நிர்வாக வசதிக்காக தூத்துக்குடி நெடுஞ்சாலைத்துறை கோட்டத்தினை 2ஆக பிரித்து கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு புதிய கோட்டம் இந்தாண்டு கொண்டு வருவதற்கு அரசு முயற்சி செய்து வருவதாக அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெற்ற கூட்டத்தில் கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு நெடுஞ்சாலைத்துறையில் புதிய கோட்டம் உருவாக்கப்படுமா என்று முன்னாள் அமைச்சரும், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் செ.ராஜூ கேள்வி எழுப்பினார். இதற்கு தமிழக பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ.வ. வேலு பதிலளித்து பேசுகையில், நிர்வாக வசதிக்காக தூத்துக்குடி நெடுஞ்சாலைத்துறை கோட்டத்தினை 2ஆக பிரித்து கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு புதிய கோட்டம் உருவாக்குவது குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம். இந்த வாரத்தில் இது குறித்து ஆய்வு செய்ய முதல்வர் எங்களை அழைத்துள்ளார். ஆய்வு செய்யப்பட்டு இந்தாண்டில் கொண்டு வருவதற்கு அரசு முயற்சிக்கும் என்றார்.
நெடுஞ்சாலைத்துறையில் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் ஒரே கோட்டமாக தூத்துக்குடி தலைமையிடமாக கொண்டு ஒரு அலுவலகம் செயல்படுகிறது. நிர்வாக வசதிக்காக கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு ஒரு புதிய கோட்டம் உருவாக்கப்படுமா என்பதை மாண்புமிகு அமைச்சர் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பொதுவாக ஒரு மாவட்டத்திற்கு ஒரு கோட்டம் என்ற நிலைதான் தொடர்ந்து இருந்து கொண்டிருந்தது. அதில் குறிப்பாக மாண்புமிகு அண்ணன் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் ஒரு மாவட்டத்தில் சாலையை மையப்படுத்தி தான் கோட்டங்களை பிரிக்க வேண்டும் என்று அது முடிவு செய்யப்பட்டு, எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே ஒரு மாவட்டத்திலே 2 கோட்டங்களை அவர் தான் அமைத்து கொடுத்தார்கள். எனவே அந்த வகையில் நெடுஞ்சாலை எங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அவைகளெல்லாம் கோட்டை பிரிப்பு என்ற நிலையில் இந்த நாங்கள் எடுத்த கணக்கில் பார்த்தோம் என்று பார்க்கிற பொழுது புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களிலே சாலையினுடைய நீளம் என்பது அதிகமாக இருப்பதை நாங்கள் கண்டிருந்தோம். அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்திலே மாநில நெடுஞ்சாலை பொறுத்தளவுக்கு 349 கிலோமீட்டர், மாவட்ட முக்கிய சாலை 368 கிலோமீட்டர், மாவட்ட இதர சாலை என்றால் 1540 கிலோமீட்டர், ஏறத்தாழ 2217 கிலோமீட்டர்கள் அதிகமாக இருக்கிறது. இதனால் நிர்வகிப்பதில் சிரமம் இருக்கிறது. எனவே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனோம். நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தை 2 கோட்டங்களாக பிரிக்கலாம், ஒரு கோட்டத்தை கோவில்பட்டியை தலைமையிடமாக கொண்டு பிரிக்கலாம் என்று முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போனோம். இப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் இந்த வாரம் அது குறித்து எங்களை ஆய்வுக்கு கூப்பிட்டிருக்கிறார். எனவே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு ஆய்வை முடித்துக்கொண்டு இந்த ஆண்டே இதை கொண்டு வரதுக்கு அரசு முயற்சிக்கும்.